மணிப்பூர் மாநிலத்தில் இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து வன்முறைகள் நடைபெற்று வருகின்றன. மணிப்பூரில் குக்கி மற்றும் மைத்தேயி இன மக்களிடையேயான இந்த வன்முறை தொடருவதால் உச்சகட்ட பதற்றம் நிலவி வருகிறது. இணைய சேவை துண்டிப்பு, ஊரடங்கு உத்தரவு, ஆயுதப்படை சட்டம் அமலாக்கம் உள்ளிட்டவையும் தொடர்ந்து வருகின்றன. இந்த நிலையில் பாஜக முதல்வர் பைரேன் சிங் உட்பட ஐம்பது எம் எல் ஏக்களும் தங்களது பதவியை உடனே ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பதிமூன்று பொதுமக்கள் அமைப்புகள் கெடு விதித்துள்ளதால் பரபரப்பும் பதற்றமும் ஏற்பட்டுள்ளது. மணிப்பூரில் ஆறு மைத்தேயி இனக்குழுவினர் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து முதல்வர், அமைச்சர்கள், எம் எல் ஏக்கள் வீடுகள் தாக்கப்பட்டு தீ வைக்கப்பட்டு எரிக்கப்பட்ட நிலையில் பதிமூன்று பொதுமக்கள் அமைப்புகள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளன. மணிப்பூரில் நடந்து வரும் வன்முறைக்கு காரணம் ஆளும் பாஜகதான் என்பதை உணர்ந்து இந்த அமைப்புகள் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து தாக்குதல் நடத்தி வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பதிமூன்று பொதுமக்கள் அமைப்புகள் இணைந்து வன்முறையை கட்டுப்படுத்தாத முதல்வர் பைரேன் சிங் உட்பட ஐம்பது எம் எல் ஏக்களும் தங்களது பதவியை ராஜினாமா செய்தாக வேண்டும் என கெடு விதித்துள்ளனர். இந்த பொதுமக்கள் கூட்டமைப்பின் செய்தி தொடர்பாளரான சந்தா நகாப்பம் கூறுகையில், குக்கி ஆயுதக் குழுவினரால் கடத்தப்பட்ட மைத்தேயி பெண்கள், குழந்தைகளை மணிப்பூர் அரசால் உயிரோடு மீட்க முடியவில்லை. அரசுக்கு பலமுறை வேண்டுகோள் விடுத்தும் கையாலாகாத அரசாகவே இருந்துவிட்டது. இதனால்தான் மக்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டுள்ளனர். மணிப்பூர் முதல்வர் பைரேன் சிங் மற்றும் ஐம்பது எம் எல் ஏக்களும் பதவிகளை ராஜினாமா செய்தாக வேண்டும். அதுவரை பொதுமக்கள் அனைவரும் தங்களது வீடுகளில் கருப்புக் கொடி ஏற்ற வேண்டும் என்றார். மணிப்பூர் ஆளும் பாஜக அரசு வன்முறைகளை கட்டுப்படுத்த தவறிவிட்டதால் அந்த அரசுக்கான ஆதரவை ஏழு எம் எல் ஏக்களை கொண்ட தேசிய மக்கள் கட்சி இன்று வாபஸ் பெற்றுள்ளது. ஏற்கனவே கடந்த ஆண்டு இரண்டு எம் எல் ஏக்களை கொண்ட குக்கி மக்கள் முன்னணி பாஜக அரசுக்கான ஆதரவை வாபஸ் பெற்றது குறிப்பிடத்தக்கது. பாஜகவின் கூட்டணி கட்சியினரே ஒவ்வொருவராக வெளியேறி வருவது பாஜக அரசு வன்முறையை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை காட்டுவதாக உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர்.